வணக்கம், நான் ஒரு ஓட்டுநர். இன்றைக்கி ஒரு செயல் நடந்துச்சு. அதை பார்த்து ரொம்ப மன வருத்தம் மாதிரி இருந்துச்சு. அதனால் இது வீடியோ. என்னென்னா, ஒரு 20லேருந்து 22 வயசு தான் இருக்கும் பசங்க. ரெண்டு பேர் ஸ்கூட்டியில் வந்தாங்க. பீர் சரக்கு வாங்கிட்டு வந்தாங்க. பீர் வாங்கிட்டு வந்து லாரி பார்க்கிங்கில் நாங்கள் லாரியில் நிற்க வச்சுட்டு இருந்தோம். அவங்க சாப்பிட்டாங்க. அவங்க யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணல. சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு ஒருத்தன் பீர் பாட்டில் சாப்பிட்டு வண்டி இல்லாத இடத்துல உடைச்சான். ஒரு சாதாரணமாக அந்த தார் பார்க்கிங், லாரி பார்க்கிங் தான். அந்த இடத்துல பாட்டிலை உடைச்சிட்டான். இப்போ வந்து அது இன்னொருத்தன் அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அவனும் சாப்பிட்டு முடிச்சிட்டான். அப்புறம் வண்டியில் போகும்போது லாரி நிற்கிது, லாரிக்கு அடியில் தூக்கி போட்டான், அது உடஞ்சிருச்சு. அது அந்த செயல் வந்து ரொம்ப தவறாக இருந்தது. சரக்கு மது அருந்துவது வந்து உடலுக்கும் கேடு, உடல் நலத்துக்கும் தவறுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதே வந்து அந்த மது பாட்டிலை வந்து சாப்பிட்றவங்க சாப்பிட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு போகணும். இப்போ அந்த வண்டியில் வந்து ஏறினாவோ ஒரு டயர் பஞ்சர், அந்த டயரு பஞ்சர் ஆயிரும். பஞ்சர் ஆனாக்கா அது டயர் வெட்டிடும். வெட்டும் போது என்ன ஆகுது, ஒரு பேட்ச் போடணுன்னா அந்த டயர் பஞ்சர் போட்டு பேட்ச் போடணுன்னாக்கா ஒரு 1000 ரூபா செலவாகுது. 700, 800, 700 ரூபாயிலேருந்து ஒரு 1000 ரூபாய் வரையும் செலவாகுது. அதுக்கப்புறம் அந்த டயரோட லைஃபும் வர்றதில்ல அதிகமாக. ரீபெல்ட்டுக்கோ அதுக்கும் வராது பேட்ச்சு. இப்போ வந்து 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடுனா அந்த டயர் வந்து ஒரு 70,000, ஒரு 50,000, 60,000த்தில் அந்த கண்டினியூவாக ஓட்டும்போது டயர் வெடிஞ்சிரும். ஒரு டயர் வாங்கினாக்கா நீங்கள் ஒரு ஓட்டுநர், ஒரு ஓனரும் வந்து இன்றைக்கி வந்து எவ்வளோ ரொம்ப மோட்டார் என்னமோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது ஒரு பக்கம். ப்ளஸ்ஸு வந்து ஒரு டிரைவர் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கும் போது, ஒரு கோயிலுக்கு மாலை போட்டிருக்காருன்னா அப்போ வந்து செருப்பு போட மாட்டாங்க. அப்போ நார்மலாக நடப்பாங்க. அவங்களுடைய அவங்க காலில் ஏறும். சாப்பிட்றவங்க சாப்பிட்டோம், ஒன்றும் தப்பு இல்லை. சாப்பிட்ற தப்பு தான் சாப்பிட்றது. முடிஞ்ச அளவு சாப்பிடாம இருக்கிறது நல்லது. சாப்பிட்றவங்க சாப்பிட்டு யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பு இல்லாத அளவுக்கு சாப்பிட்டு ஓரமாக வச்சுட்டு குடிச்சிட்டு ஓரமாக வச்சுட்டு போயிடணும். வச்சுட்டு போயிட்டாக்கா அந்த பேப்பர் பொறுக்கிறவங்க, பாட்டில் பொறுக்கிறவங்க, அவங்களுக்கு 1 ரூபாயோ ஒரு பாட்டில் மேலே 2 ரூபாயோ கிடைக்கலாம். அவங்க அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அவங்களுடைய பொழப்பு நடத்துவாங்க. நீங்கள் என்ஜாய்மெண்ட் பண்ணுறேன்ட்டு குடிக்கிறது, உடைக்கிறது, அது என்ன உடைச்சிட்டுனா என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன ஆகுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நிறைய பேர் பண்ணுறாங்க அது மாதிரி. அதான். ஆனால் இது நான் இன்றைக்கி என் கண்ணால் நேர்லேயே பார்த்தேன். நம்ம அவங்க கூட போய் கேட்கவும் முடியாது. ஏப்பா இப்படி பண்ணுறேன்னா நம்ம பேச முடியாது. பேசினாலும் அவங்க பேச முடியாது. மெயினாக நம்ம சொன்னோம்னா அவங்க சண்டைக்கு வருவாங்க, சண்டை தான் வரும். அதனால் நம்ம எதுவும் பேச, அதை பார்த்து மனம் ரொம்ப வருத்தமாகிடுச்சு. இந்த செயலை வந்து இதுக்கு மேலே யாரும் செய்யாதீங்க. நன்றி, வணக்கம்.